பாமகவில் இருந்து நீக்கப்பட்ட anbumani. வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை – மகன் மோதல் உச்ச கட்டத்தை எட்டியுள்ளது. இன்று விழுப்புரம் தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், anbumani பாமகவின் செயல் தலைவர் பதவியிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் நீக்கப்படுவதாக அறிவித்தார். பாமக பொதுக்குழு முன்வைத்த 16 குற்றச்சாட்டுகளுக்கும் anbumani எந்த பதிலும் அளிக்கவில்லை என்று ராமதாஸ் குற்றம் சாட்டினார். இரண்டு முறை அவகாசம் தந்தும் விளக்கம் தராததால் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டதாகவே கருதப்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் இனி anbumani தனது பெயருக்கு இரா என்ற இனிஷியலை மட்டும் பயன்படுத்த வேண்டும், ராமதாஸ் என்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று ராமதாஸ் கடும் எச்சரிக்கை விடுத்தார். அதே சமயம் அன்புமணியுடன் இணைந்து செயல்பட்டவர்களுக்கு மீண்டும் பாமகவில் சேர வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அன்புமணிக்கு அரசியல்வாதி என்ற தகுதி இல்லை என்றும் ராமதாஸ் நேரடியாக விமர்சித்துள்ளார். இந்த அறிவிப்புடன் பாமக தந்தை – மகன் மோதல் புதிய கட்டத்தை எட்டியுள்ளது.
கட்சி விதிகளின்படி 2 முறை அவருக்கு கடிதங்கள் அனுப்பிய ஒழுங்கு நடவடிக்கை குழு 2 முறை கூடி விவாதித்தது. எந்த பதிலும் அனுப்பவில்லை. கடிதத்தை மட்டும் வாங்கிக் கொண்டார்கள். ஆனால் பதில் எதுவும் சொல்லவில்லை, அனுப்பவில்லை, நேரிலும் வரவில்லை, தொலைபேசியிலும் பேசவில்லை. அதனாலே வேறு வழியின்றி நாங்கள் இந்த முடிவை எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பின்னடைவு என்று சிலர் சொல்லலாம். இது பின்னடைவு கிடையாது. அதாவது ஒரு பயிரிட்டால் அதில் களை முளைக்கத்தான் செய்யும். அதனால் களை முளைக்கிறதே முளைக்குமே என்று யாரும் பயிரிடாமல் இருப்பதில்லை. அந்த மாதிரி களையை நீக்கிவிட்டோம். வளர்ச்சிக்கு புத்தகமாக இருந்த அவரை இந்த கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம். அதனாலே ஆனால் இந்த நேரத்தில் சொல்லுகிறேன், அவரோடு இருக்கின்ற அந்த பிள்ளைகள், அந்த நபர்கள் அவருக்கு இப்பொழுது சொல்லுகின்ற மாதிரி ஆலோசனைகள் சொன்னால் அவர் கட்சியை தொடங்கினாலும் அது அந்த கட்சி வளராது.